அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் கலீல் ரஹ்மான் அவங்க வந்து பறவையை கூண்டில் அடைத்து வளர்ப்பது கூடுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பறவைகளை பொறுத்தளவுக்கு அதை வந்து நம்ம ஒரு செல்ல பிராணியாக வளர்ப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. சிட்டுக்குருவியாக இருக்கலாம், லவ் பேர்ட்ஸு, அது மாதிரி கிளி, புறா, இந்த மாதிரியான பறவைகளை வந்து என்ன செய்யலாம், தாராளமாக வளர்க்கலாம். கோழி, அதுவும் பறவை தான், கோழியை வளர்க்கலாம், அறுக்கலாம், சாப்பிடலாம். இந்த மாதிரியான சாப்பிடக்கூடிய பிராணிகளும் இருக்கிறது, பறவைகளும் இருக்கிறது. சாப்பிடாம வச்சு அழகுக்காக வளர்க்கக்கூடிய பிராணிகளும் என்னது பறவைகளும் இருக்கிறது. அந்த மாதிரியான பிராணிகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் தாராளமாக என்ன செய்யலாம், வளர்க்கலாம். இந்த பறவைகளை பொறுத்தளவுக்கு கூட்டில் அடைச்சி தான் வளர்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையே இருக்குது. வெளியில் விட்டோம்னா பூனை இந்த மாதிரியான இதுகெல்லாம், கீரி பூனை, பூனை இதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு போயிடும். அதை வந்து அடைச்சி போட்டு தான் என்ன செய்யணும், வளர்க்கணும். இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரியான பறவைகள்லாம் அடைச்சி தான் என்ன செய்யணும், வளர்ப்பாங்க. அதே மாதிரி புறாவையும் என்ன செய்வாங்க, கூட்டில் அடைச்சி தான் வளர்ப்பாங்க. தாராளமாக கூட்டில் அடைச்சி வளர்க்கலாம். ஆனால் கூட்டில் அடைச்சி வளர்க்கக்கூடிய நேரத்தில் வந்து அதுக்குண்டான உரிமைகளை சரியான முறையில் வழங்கிடணும். இப்போ நம்ம அடைச்சி வளர்க்குறதா இருந்தால் அதுக்கு தேவையான உணவுகள், அதுக்கு தேவையான தண்ணீர், அதையெல்லாம் சரியாக முறையாக கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா திறந்து விட்டுறணும். அப்படி வளர்த்தமையானால் வளர்க்கலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த பூனை சம்பந்தமாக நான் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. பூனையை வந்து ஒரு பெண்மணி என்ன செய்கிறாங்கன்னா கட்டி போட்டு வளர்க்குறா. அதுக்கு வந்து ஒழுங்காக சாப்பாடு ஒன்றும் கொடுக்காம என்ன செத்து போயிடுது. அதன் காரணமாகவே என்ன செஞ்சா அவன் நரகத்துக்கு போனான் அப்படிங்கிறாங்க. அப்போ வளர்க்கணும்னு முடிவெடுத்துட்டோம்னா அதுக்கு உண்டான உரிமைகள், சாப்பாடு, தண்ணி, போக்குவரத்து, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக என்ன செய்யணும், செஞ்சிடணும். அதுபோக வந்து இப்போ வளர்க்கக்கூடிய நேரத்தில் அதை வந்து சித்திரவதை செய்வது, அதை துன்புறுத்துவது, அதுக்கு வேதனை செய்வது, அதெல்லாம் மார்க்கத்தில் கூடாது. எந்த ஒரு உயிரினத்தையும் பறவையும் விலங்கினங்களை வளர்த்தாலும், முயல், ஆடு, மாடு எந்த ஒன்றை வளர்த்தாலும் அதை சித்திரவதை செய்வதோ, அது வந்து தீங்கு இழைப்பதோ, ரெண்டாவது அது இலக்காக பயன்படுத்துவது. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வந்து பறவைகளை வந்து என்ன செய்வாங்க, சும்மா இலக்கு, அதாவது குறி பார்ப்பதற்காக. இப்போ துப்பாக்கி சுடுறது, இந்த மாதிரியான அந்த கவட்டை வில்லு, அந்த மாதிரிலாம் இருக்கா இல்லையா, குறி பார்ப்பதற்காக, சாப்பிட்றதுக்காக வேட்டையாடுறது இல்லை, குறி சரியா இருக்குதான்னு குறி பார்க்கறதுக்காக இலக்காக என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. அதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்துருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தாராளமாக என்ன செய்யலாம், வளர்ப்பதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது, தாராளமாக வளர்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் கூட அந்த உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சிறுவராக இருந்தாங்க. அவங்க ஒரு சிட்டுக்குருவியை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் எப்போதும் சிட்டுக்குருவியோட இருப்பார். ஒரு தடவை வந்து அவங்க சோகமாக உட்காந்துருக்கிறாங்க வெளியே. அது ரசூலுல்லாஹ் வந்து அவரை பார்த்து சலாம் சொல்லிட்டு, என்ன உமைரை ஒரு மாதிரியா இருக்குல்ல அப்படின்னு கேட்கும்போது, சிட்டுக்குருவி செத்து போச்சு அப்படிங்கிறாங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரியாலாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மக்களோடு மக்களாக சிறுவர் பெரியவர்லாம் பார்க்காம நெருங்கி பழகக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ எந்த ஒரு பறவை இனத்தையும் விலங்கினத்தையும் என்ன செய்யலாம், தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் அதுக்கு உண்டான உரிமைகளை அதுக்கு உண்டு சித்திரவதை செய்யாமல் அந்த மாதிரி என்ன செய்யணும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு உண்டான உரிமை உணவுகள்லாம் சரியான முறையில் என்ன செய்யணும், பராமரிக்க முடிஞ்சால் நம்ம வளர்க்கணும். இப்போ கிளிலாம் வளர்த்தோம், கிளி, புறா, இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வளர்க்குறோம்னா அதுக்கு தேவை என்ன செஞ்சிடணும், சரியான முறையில் கொடுத்து. ரெண்டாவது இப்போ பிஸ்னஸாகவும் ஆக்கியிருக்கிறாங்க. இந்த லவ் பேர்ட்ஸ் போன்ற இந்த மாதிரியான பறவைகள்லாம் வந்து அது வளர்த்து விற்கக்கூடிய அளவுக்கு பிஸ்னஸாகலாம் போயிருக்கு. என்ன செய்வதாக இருந்தாலும் அது சரியான முறையில் என்ன செய்யணும், செய்யணும். மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ரெண்டாவது இந்த புறா போன்ற பிராணிகளை வளர்க்கக்கூடிய நேரத்தில் வந்து அது வந்து சூதாட்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, அதுக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்போ வந்து எத்தனை கிலோமீட்டர் போகுது வருது, அந்த மாதிரியாக சூதாட்டத்திற்காக என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி செய்வதற்கு தான் மார்க்கத்தில் தடை இருக்கிறது. நம்ம அழகுக்காக செல்லமாக வளர்க்குறதுக்கு அல்ல அறுத்து சாப்பிட்றதுக்கு வளர்க்குறதுக்கு அந்த மாதிரியாக என்ன செய்யலாம், தாராளமாக வளர்க்கலாம். அதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை.